Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜ்ஜு சால்னா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெஜ்ஜு சால்னா பதினஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு விசில் வச்சு நம்ம ரெடி பண்ணால் போதும். ரொம்ப சுலபமான வெஜ் சால்னா ரெடி ஆகிடும். இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான கிரேவியாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சால்னா செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு தேங்காய் பதி சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூடவே பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இது போல் குக்கர் வச்சுட்டு இது நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வர நேரத்துலேயே ரெண்டு லவங்கப்பூ சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் செவந்து வர நேரத்துலேயே இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா பொன்னிறமாக மாறி வரணும். இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா பொன்னிறமாக மாறி வருதுல, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு கண்டிப்பாக நம்ம புதினா இலை சேர்த்து தான் ஆகணும். அப்போ தான் இது நல்ல வாசனையாக இருக்கும். புதினா இலை சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்டுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி இதில் ரெண்டு எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை கலந்து விட்டுட்டு இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்தல தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா இந்த பேஸ்ட்டு எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஈரத்தன்மையிலே இந்த காரமோட நெடியெல்லாம் குறையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மிக்ஸி ஜாரை அலசிட்டு இதில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸில் நம்ம சால்னா ரெடி பண்ணாதான் இது நல்லா கொதித்து விசில் விட்டதுக்கப்புறமும் கரெக்டான திக்னஸில் நமக்கு ரெடி ஆகும். இந்த நேரம் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்ததுன்னா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிடுங்க. தூவிட்டு மூடி போட்டு அஞ்சு விசில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை இது நல்லா அஞ்சு விசில் வரட்டும். அது வரைக்கும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அஞ்சு விசில் வந்து விசில் தானாக ரிலீஃப் ஆகி வரட்டும். அந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ விசில் தானாக ரிலீஃப் ஆகி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சால்னா நல்லா கொதிச்சு எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குல்ல, அவ்வளோதான் டேஸ்டியான சால்னா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த சால்னா ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சுலபமான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.